தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. தவக்காலத்தின் ஐந்தாவது வாரத்தின் திங்கட்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒளியாகிய இறைவனுடைய வழியிலே செல்லுவோம். ஒளியாகிய இறைவனுடைய வழியிலே நாங்கள் செல்லுவோம். இன்றைய நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள்: உலகின் ஒளி நானே, என்னை பின் தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். பாருங்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் கிறிஸ்தவளும் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். நாங்கள் எல்லோரும் இறைவனுடைய ஆளுகையினாலும் பிரசன்னத்தினாலும் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு ஒளியை கொடுப்பவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், மாற வேண்டும். இறைவனுடைய ஒளி எங்கள் உள்ளத்திலே அணையாது ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது. அன்பின் திரி, அமைதியின் திரி, ஆறுதலின் திரி, ஒற்றுமையின் திரி, மகிழ்ச்சியின் திரி பற்ற வைக்கப்பட்டு ஒளியாக ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றது. நானும் நீங்களும் இந்த ஒளியிலே முழுமை பெற்றவர்களாக இந்த உள்ளத்தின் ஒளியிலிருந்து மற்றவர்களுடைய உள்ளங்களை நாங்கள் பற்ற வைக்க வேண்டும். அன்பை கொடுப்போம், அமைதியை கொடுப்போம், ஆறுதலை கொடுப்போம். எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனோடு நெருங்கிய உறவு கொண்டு அவருடைய தோழமையிலே வாழ்ந்து, இறைவனே எங்கள் வாழ்வின் ஒளியாக இருக்கின்றார். அந்த ஒளியின் பாதையிலே நாங்களும் செல்ல இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரியின் அன்பு பிள்ளைகளாக வாழ முனைந்திடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.